இன்றைக்கு மகான்கள் என்ன சொல்கிறார்கள் என்ற வரிசையில நாம் பார்க்கிற பொழுது, கண்ணாடியில் கூட நாம் நாமாக இருக்க விரும்புவதில்லை, நம் கற்பனை போலவே நாமும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். எனவேதான் கண்ணாடியின் முன் முழு அலங்காரத்துடன் இருக்கிறோம். எவ்வளோ அற்புதமான வார்த்தைகள் பாருங்க. இதுல பல விஷயங்கள் மறைந்திருக்கிறது. அவற்றையெல்லாம் நாம் தேடி கண்டுபிடிக்க வேண்டும். தனியாக வாழும் கலையை கற்றுக்கொள்பவர்கள் மிகவும் மகிழ்ச்சியை அனுபவிக்கிறார்கள். பார்த்தீங்களா எவ்வளவு அற்புதமா நம்ம இப்பதான் பேசிட்டு இருந்தோம், அழகா சொல்றாரு பாருங்க. ஸோ தனியாக வாழும் கலையை கற்றுக்கொள்பவர்கள் மிகவும் மகிழ்ச்சியை அனுபவிக்கிறார்கள். நீங்கள் மகிழ்ச்சியை அனுபவிக்கிறீர்கள் நண்பர்களே. ஹாப்பி தானுங்களே? ஸோ ஹாப்பின்னு டைப் பண்ணுங்க, எல்லாரும் மகிழ்ச்சின்னு டைப் பண்ணுங்க. ஓஷோ நம்ம ஃபாலோ பண்றோம். நல்ல கருத்துக்களை நம்ம எடுத்துக்கிறோம். ஹாப்பி, நான் ஹாப்பியா இருக்கேன், நான் மகிழ்ச்சியாக உணர்கிறேன். மகிழ்ச்சி தான் என்னை மிக அற்புதமான முறையிலே வாழ்க்கையை அழைத்துச் செல்கிறது. Happy, happy, happy. மனிதனுடைய நோக்கமே, வாழ்தலினுடைய நோக்கமே ஹாப்பி தான். இதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. யோசிச்சு பாருங்க, ஒரு குழந்தை வளருது, அது எதுக்காக வளருது? கல்வியை போய் சேர்க்கிறோம். கல்விக்காக கல்வியை படிச்சுட்ட பிறகு என்ன பண்றான்? ஒரு நல்ல அறிவை பயன்படுத்துறான். அறிவை பயன்படுத்தினா என்ன யூஸ் ஆகும்? இந்த சமுதாயத்தில் தனக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது. அங்கீகாரம் கிடைச்சா என்ன பண்ண முடியும்? அவனுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு வேலை கிடைக்குது. அந்த வேலை வாய்ப்பின் மூலமாக என்ன பண்ண முடியும்னு கேட்கிறோம். திருப்பி பார்த்தீங்கன்னா நிறைய பணம் சம்பாதிப்பான். அதை பணம் சம்பாரிச்சு என்ன பண்ண போறேன்? யோசிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாம் அல்டிமேட்டா பார்த்தீங்கன்னா இப்படி நடக்கும் அப்படி நடக்கும் எல்லாம் சொல்லிட்டு கடைசியா நான் மகிழ்ச்சியாக இருப்பதற்காகத்தான் இத்தனை வேலையும் செய்கிறேன் என்று ஆரம்ப நிலையில் இருக்கிற குழந்தை கூட சொல்லும் இல்லைங்களா? ஆக அல்டிமேட் எய்ம் என்னன்னா மகிழ்ச்சி மட்டுமே. அந்த மகிழ்ச்சியினுடைய சொரூபமாகவே அவன் இருக்கிறான். ஆனால் மகிழ்ச்சியை தேடி அலைகிறான். அது எல்லா விஷயத்திலும் மகிழ்ச்சி என்பது தேவைப்படுகிறது. மகிழ்ச்சின்றது தான் உண்மை. அவன் அதுவாகவே தான் இருக்கிறான், தன்னைத்தானே தேடிக்கொள்கிறான் அப்படின்றத பார்க்கிறோம். மற்றவர்களை பற்றி அதிகம் கவலைப்படாதீர்கள். ஏனென்றால் இந்த கவலை உங்கள் சொந்த வளர்ச்சியை தொந்தரவு செய்யும். ரொம்ப போட்டு கவலைப்படக்கூடாதுங்க. கவலைப்படுறதால ஏதாவது பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டான்னு சொன்னா எல்லாருமே ரூம் போட்டு கவலைப்படலாம். அதனால ஒரு யூஸும் இல்லை. What next அப்படின்னு போவோம். இது பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு, அதையும் பார்க்கலாங்க நம்ம. அடுத்து பார்த்தீங்கன்னா, மனிதன் மற்றவர்கள் ஏமாற்றுவதை விட தன்னை ஏமாற்றுவதில் மிகவும் புத்திசாலி. நமக்கு நாமே வந்து சுய இரக்கம்னு சொல்லுவோம், சுய பச்சாதாபம், சுய இரக்கம், சுய பச்ச. என்னங்க பண்றது, நைட்டு வந்து ரெகுலரா தான் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன் நானு, மிராக்கல் மார்னிங்கே எடுத்துக்கணும். ஆனா என்ன ஆகணும், திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வந்து சேர்றதுக்கே எனக்கு 11:45 12 மணி ஆயிடுச்சு. நான் ஏன் எழுந்துக்கணும், பரவாயில்ல விடுங்க, ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து தனக்கு தானே தன்னிறக்கம் கொள்வது. உடலானது ஒத்துழைக்கவில்லைன்றதுல ரெண்டாவது விஷயம், முதலில் மனமானது ஒத்துழைக்கவில்லை அப்படின்றதான் கான்செப்ட். பல விஷயங்கள் பார்த்துக்கிறோம், பல விஷயங்கள் நமக்கு நாமே தன்னிறக்கம் பட்டுக் கொள்கிறோம். ஆனா நேத்தை விட பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு பட்டுக்கிறோம். இன்னும் கொஞ்சம் மேலும் முயற்சிக்கிறதுக்கு தயங்குகிறோம். இதெல்லாம் பல விஷயங்கள் இருக்கிறது நண்பர்களே. உங்களிடம் கற்றுக்கொள்ளும் மனம் இருந்தால் நீங்கள் முட்டாள்களிடமிருந்து கூட பாடம் கற்க முடியும். அந்த மனம் இல்லாவிட்டால் உங்களால் புத்தனிடமிருந்து கூட எதையும் கற்க முடியாது.
ஸோ லேர்னிங் ப்ராசஸ்க்கு நம்ம என்ன பண்ணணும்னா, எம்டி டம்ளரா போகணும்னு சொல்லிட்டு இவரே கூட சொல்லுவார். நிறைய விஷயங்கள் நான் கேள்விப்பட்டதுல பார்த்தப்போ, ஒரு மனிதன் நிறைய கற்க வேண்டும் என்று சொன்னால் அந்த நேரத்துல என்ன பண்ணணும், எம்டி டம்ளரா போகணும். காலி டம்ளரா போனாதான் நம்ம ஊற்றுவது நிரம்பும். ஏற்கனவே ஃபுல்லாகி போயிருந்தா அதுல என்ன ஊத்துனாலும் ஏற்கனவே இருந்ததும் தேவையில்லாம போயிடும். புதுசா ஊத்துறதும் என்ன ஆகுதுன்னா நிச்சயம் நிரம்பாது. ஆக வெளிப்படைத்தன்மை என்பது இருக்கணும். என்னதான் சொல்ல வராங்கன்றதை புரிஞ்சுக்கணும். ஸோ கற்பதற்கு நம்முடைய மனம் வேண்டும். அந்த மனம் இருக்கின்ற பொழுது நிச்சயமாக பல விஷயங்களை இந்த உள்ளமானது ஏற்றுக்கொள்ளும். உண்மை என்பது வெளியில் இருக்கும் ஏதோ ஒன்றை கண்டுபிடிப்பதல்ல, உள்ளுக்குள் இருக்கும் ஒன்றை உணர்வது, அவ்வளவுதான். ஸோ இந்த உணர்வு என்பது மிக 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 முக்கியமானது. அந்த ஃபீலிங் இருக்கு பாருங்க, அந்த உணர்வுகள் தான் நம்முடைய வாழ்க்கை. அந்த உணர்வுகள் தான் அதிர்வுகள். இந்த வைப்ரேஷன்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அது ரொம்ப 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 முக்கியமானது. நம்ம சில விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, யோகம், அதை கடந்து பார்த்தீங்கன்னா பல அதாவது முக்கியமான நிகழ்வுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹோமம் வளர்த்துவாங்க, ஒரு நல்ல மந்திரங்கள்லாம் சொல்லுவாங்க. மந்திர உச்சாரணங்கள்லாம் சொல்றப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த இடம் ஃபுல்லா அதிர்வுகள் ஏற்படும். ஸோ அந்த அதிர்வுகள் என்ன அலைகள் வந்து சாதாரணமான விஷயம் அல்ல. அதனால தான் சில வார்த்தைகளுக்கு வந்து என்ன வலிமைகள் உண்டு. இந்த இப்போ வடமொழி வார்த்தைகளுக்கெல்லாம் கூட அதிர்வுகள் உண்டு. என்ன விஷயம்னே தெரியாது. ஆனா வந்து வார்த்தைகளுக்கு வந்து பொருள் தெரியலன்னா கூட அந்த வார்த்தைகளுக்கு அதிர்வுகள் உண்டு அப்படின்றத பார்க்கிறோம். ஸோ இந்த அதிர்வுகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ புதுசா கண்டுபிடிச்சிருக்க விஷயம் அந்த ஓ இந்த அதிர்வுகள் வந்து நம்ம பூமி அழகா சுற்றி கொண்டிருக்கும் பொழுது ஏற்படுவதாக நாசா விஞ்ஞானிகள் கண்டறிந்திருக்கிறார். இந்த இம் சவுண்டு தான், இந்த அதிர்வு தான் நம்மை இயக்குகிறதுன்றது இன்னைக்கும் வந்து ப்ராசஸ் போயிட்டே இருக்குன்றதை நம்ம பார்க்கிறோம்.